மக்கள் குறைதீர் கூட்டத்தினிடையே மாவட்ட ஆட்சியர் கழிவறைக்கு சென்றதால் விவசாயிகள் தங்களை அவமதித்து விட்டதாக கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ariyalur மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் rathnasamy தலைமையில் நடந்த இந்த கூட்டத்தில் ariyalur மாவட்ட விவசாய சங்க தலைவர்கள், பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இன்று தேசிய பெண் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு உறுதிமொழி எடுப்பதுடன் குறைதீர் கூட்டம் தொடங்கியது. அப்போது உறுதிமொழி ஏற்ற ஆட்சியர் rathnasamy அவரது அறைக்கு சென்று 10 நிமிடம் கழித்து கூட்டத்திற்கு வந்ததாக தெரிகிறது. அதற்குள் விவசாயிகள் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே ஆட்சியர் எவ்வாறு எழுந்து செல்லலாம் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சுமார் 10 நிமிடம் கழித்து அரங்கத்திற்குள் வந்த ஆட்சியர் எதற்காக ரகளை என கேட்டார். அதற்கு விவசாயிகள் உங்களை நம்பி வந்தோம், ஆனால் எங்களை உட்கார வைத்துவிட்டு நீங்கள் எங்கேயோ சென்று விட்டீர்கள் என்றனர். இதற்கு ஆட்சியர் rathnasamy, ஏம்பா பாத்ரூம்க்கு தானே போனேன், நான் என்ன ஓடியா போயிட்டேன் என்று கேட்டவர், எல்லாத்துக்கும் தானே பாத்ரூம் வரும், வேண்டுமானால் அடுத்த முறை 10 நிமிடம் எல்லோருக்கும் இடைவெளி விட்டு விடலாம் என கூறினார்.
அது எப்படி வரமாட்டான்னு தெரியும் உங்களுக்கு? நீங்க எப்படி, நீங்க எல்லாம் எந்திரிச்சு போறீங்களா, வரமாட்டேங்கன்னு நான் நினைக்க முடியுமா?
சொல்லிட்டு இருக்கோமே. நாங்க தான் சொல்லிட்டு இருக்கோம்.
இது வந்து மனிதனுக்கான இயற்கை உபாதைகளுக்கு ஒரு தனி மனித உரிமைன்னு ஒன்று இருக்குங்க. அதை யாரும் அரெஸ்ட் பண்ண முடியாது. 4 மணி நேரம் ஒரு மீட்டிங் நடத்துறப்போ அடுத்த டைம்ல இருந்து ஒன்று பண்ணலாங்க. இடையில 10 நிமிஷம் பிரேக் விடலாம். எல்லாத்துக்குமே வரும்ல, பாத்ரூம் வராது, எது வராது.
ஒரு 10 நிமிடம் collector இடைவெளி எடுக்க போக விவசாயிகளால் எழுந்த இந்த கூச்சல் குழப்பத்தால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.